வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ வந்து ஒரு இது Aadhira fashion சரிங்களா. இப்போது ஒரு நம்ம ஃப்ளீட் பிடிச்சி சிங்கிள் சாதாரணமான ஃப்ளீட்டு இப்படி ஒன்று இன்ச்சு வர மாதிரி ஒரு ஃப்ளீட் வச்சு ஒரு பாவாடை, அந்த ஃப்ளீட் எப்படி கணக்கெடுக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம இது வந்து உயரம் வந்து நாற்பத்தி ரெண்டு, பாவாடை உயரம் நாற்பத்தி ரெண்டு புரியுதுங்களா. இப்போது இது வந்து ஓகேங்களா. இப்போ இந்த வந்து கணக்கு எடுத்தோம்னா நாற்பத்தஞ்சு இருக்குது. இப்போது நம்மளுக்கு நாற்பத்தி ரெண்டு தேவைன்னா ஒரு இதை வந்து டக்கு பிடிச்சிக்கலாம் மிச்சம் வர்றதை. இப்போ பெல்ட்டுக்கு துணி வேணும் இதில். அப்போது எப்படி எடுக்கலான்னா இந்த வரிசையில் இந்த இந்த இதில் எடுத்துடலாம் பெல்ட்டுக்கு, ஓகேங்களா. பெல்ட்டு இது இடுப்பு வந்து இருபத்தி எட்டு, ஓகே. இடுப்பு வந்து இருபத்தி, இது வந்து பேண்ட்டுக்கு வர பெல்ட்டு கேன்வாஸ் தான் இது. அதனால் இதில் எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுடலாம். அதாவது நம்ம இந்த உள்பக்கம் போகிறது அது கரெக்டாக இருபத்தி எட்டு ஓகேங்களா. இருபத்தெட்டு எடுத்துகிட்டு இங்கே ஒரு மூணு இன்ச்சு எடுத்துக்கலாம். இதுதான் பெல்ட்டுக்கு. இது வந்து கணக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு அளவு, இது அகலம், இது வந்து ஒன்றரை இன்ச்சு இந்த ஓகேங்களா. இப்போ நம்ம இந்த சைடு வந்து பெல்ட்டுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இது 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 கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. அப்போ நம்ம பெல்ட்டுக்கு இது எவ்வளோ தேவைன்னா இங்கே வந்து நம்ம இது இது விட்ருங்க, இந்த கரையை எப்பவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இங்கே ஒரு முக்கால் இன்ச்சு, ம் இது ஒன்றரை, அப்படியே இது ஒன்றரை, இங்கே ஒரு முக்கால் இன்ச்சு, மொத்தம் எவ்வளோ வருது? நாலரை இன்ச்சு வருது ஓகேங்களா. இந்த நாலரை இன்ச்சை முதல்ல இதில் வெட்டி எடுத்துருவோம். எப்பவுமே அந்த கரை கரை இருந்ததுன்னா நம்ம எப்பயுமே அந்த கரை யூஸ் பண்ணவே கூடாது ஓகேங்களா. இது வந்து அயன் பண்ணணும். இந்த இதை வந்து இந்த கேன்வாஸ் வந்து அயனிங் பண்ணி தைக்கிறது பெல்ட்டு நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் சூப்பராக வரும். இதில் அயன் பண்ணி இந்த மாதிரி தைச்சோம்னா பேண்ட்டு ஓகே வைப்பாங்க, அவ்வளோதான். இதை வந்து இது அப்படியே வந்துடுச்சு.
சரிங்களா? இப்போ இது பெல்ட்டை வந்து நம்ம அயன் பண்ணிடலாம். எப்படின்னா இது ஒரு பக்கம் முக்கால் இன்ச்சு வச்சுட்டு இது மடிக்கிறதுக்கு இப்படி வந்துடும் அது. ஓகேங்களா? ம் இதை வெட் வெட்டி எடுத்துருவோம். அதை வந்து இப்படி வந்துடும். பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தைக்கிறதுக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அப்படியே அதாவது தான் பெல்ட் வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போது இப்போ ப்ளீட்டு கணக்கெடுக்கிற இது சொல்கிறேன் பாரு, கேளுங்க. இப்போது இருபத்தெட்டு இன்ச்சு இடுப்பு, ரைட்டுங்களா? இடுப்பு வந்து இருபத்தி எட்டு, அதில் நாலாக்குனா ஏழு, ஏ பாதி வந்து பதினாலு இல்லையா, அதில் பாதி ஏழு. அதாவது நாலு பாக்காக பிரித்தோம்னா ஏழு இன்ச்சு வரணும் ஒரு ஒரு சைடுக்கு. முன்னர் அப்படியே அப்படியே பதினாலு, பதினாலு பதினாலு இல்லை இருபத்தெட்டு. ஓகேங்களா? அப்போது நம்ம இது வந்து மடிப்புக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்ருங்க, இங்கே சைடு க்ளோஸ் பண்ணுறதுக்காக. ம் ஒன்றரை ரெண்டு இன்ச்சு விட்டுடலாம் அதில். ஓகேங்களா? ரெண்டு இன்ச்சு இது விட்டோம்னா இப்போது ஒன்று இன்ச்சு ப்ளீட்டு. இப்போது ஏழு இன்ச்சு வருதுன்னா ஒன்று இன்ச்சு பிடிச்சோம்னா ஏழு ப்ளீட்டு பிடிச்சோம்னா ரைட்டுங்களா? ஒன்று இன்ச்சில் ஏழு அப்படின்னா ஏழு இதுக்கு வந்துடும், ஏழு ப்ளீட் வந்துடும். ஏழு இன்ச்சு இல்லைன்னா ஏழு ப்ளீட் வந்துடும். அதே மாதிரி பதினாலு இருபத்தெட்டு வந்துடும். அப்போ ஒன்று இன்ச்சு தான் கணக்கு. இப்போ வந்து பாருங்கள், இந்த ஒன்று இன்ச்சு வச்சுட்டு அப்படியே இது ஒன்று இன்ச்சு, இது ஒன்று இன்ச்சு. இப்போ என்னென்னா பாருங்கள், இது வந்து அப்படியே இது வந்து ஒரு ப்ளீட்டு கணக்கு, ரைட்டுங்களா? இது வந்து மடிக்கிறதுக்காக இது விட்ருங்க, இது வந்து இது. அதுக்கப்புறம் ஒன்று இன்ச்சுலாம் பண்ண வேணாம், அப்படியே மூணு இன்ச்சு பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஒன்று இன்ச்சு பண்ணிட்டோம்னா இது பாருங்கள் இப்படி வந்துடும். அதே மாதிரி இது பாருங்கள், இது ஒன்று இன்ச்சு விட்டு இது மூணு இன்ச்சு. இப்போது இப்போ ரைட்டுங்களா? ஒரு ப்ளீட்டுக்கு தேவை மூணு இன்ச்சு, ரைட்டுங்களா? அப்போது ஏழு மூணு இருபத்தோரு இன்ச்சு, இருபத்தோரு இன்ச்சு நாலு நாலு எண்பத்தி நாலு இன்ச்சு வேணும் டோட்டலாக. அப்போது இது எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போது ரெண்டு இன்ச்சு இந்த சைடுக்காக விட்டுட்டோம் விட்டுட்டோம். அதை விட்டுட்டு மிச்சம் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இருபத்தி மூன்றரை இருக்குது. இருபத்தி மூன்றுனா நாற்பத்தேழு, நாற்பத்தேழு இன்ட்டு ரெண்டு எவ்வளோ? பதினாலு, தொண்ணூற்றி நாலு இருக்குது, ரைட்டுங்களா? பத்து இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது இதில். அப்போது நம்ம இதை வெட்டி எடுக்க வேணாம், என்ன தாராளமாக வேணும் இல்லையா? அதனால் இப்போ அந்த பத்து இன்ச்சு என்ன பண்ணுவோன்னா, இருபத்தெட்டு இருக்கு இல்லையா, இருபத்தெட்டு கால் எவ்வளோ?
ஏழு. அப்போ ஒரு ஒரு புள்ளி ஒரு ஒரு கால் இன்ச்சு வச்சோம்னா அந்த ஏழு இன்ச்சு அட்ஜஸ்ட் ஆகிடும். மிச்சம் மூணு இன்ச்சு நம்ம வந்து தைக்கும்போது அந்த இதில் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ரைட்டுங்களா? அப்போ என்ன பண்ணணும், மூணு இன்ச்சு வைக்கக்கூடாது, மூணே கால் வைக்கணும். மூணே கால் வைக்கணும். ரைட்டுங்களா? அது பாருங்கள், இதை காமிக்கிறேன். இங்கே ரெண்டு இன்ச்சு தள்ளியாச்சு, இங்கே ஒன்று இன்ச்சு, ஒன்று இன்ச்சு தான் ப்ளீட்டு. இப்போ மொத்தத்தில் இங்கேருந்து மூணே கால் வச்சோம்னா பாருங்கள் இப்படி வந்துடும். அப்போது அந்த ஒரு ஒரு புள்ளி ஜாஸ்தியாக வந்துடும். மூணே கால் வச்சோம்னா இந்த ஒரு மடிப்பில் ஒரு ஜாஸ்தியாக வந்துடும். அதே மாதிரி இது மூணே கால். ரைட்டுங்களா? அப்போ இது ஒன்று. என்ன பண்ணணும், இந்த ஒன்று இன்ச்சு தூக்கி இப்படி வைக்கணும். நான் இது இது ஸ்டிச்சிங் காமிக்கிறேன் பார்த்துங்க. அதே மாதிரி மூணே கால் வச்சு நான் மார்க் பண்ணிடணும் முதல்ல. இப்போ அது நான் உங்களுக்காக காமிக்கிறேன். இந்த இது இந்த மடிப்பில் வந்து கரெக்டாக வரணும், ஃபாலோ பண்ணுறது. அந்த இதில் மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ இது மாதிரி வந்தீங்கன்னா நம்ம இந்த நாலாக டிவைட் பண்ணி மடிக்கும்போது இது பாருங்கள், மேலேயும் இந்த பார்ட்ரு இதை வெட்டி எடுத்துடணும், இந்த இது ப்ளைன் இதை. அதே மாதிரி கீழே ஒரு பார்ட்ரு வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு மிச்சத்தை தான் மடிக்கணும். ரைட்டுங்களா? இது வந்து நாலில் ஒரு பாகம் இல்லையா, இது வந்து பாதி. இது எவ்வளோ இருக்குது, இருபத்தி மூன்றரை இருக்குது. ரைட்டுங்களா? அதாவது ரெண்டரை இன்ச்சு அதிகமாக இருக்குது. இருபத்தொன்று போதும். புரியுங்களா? மூணு ஏழு இருபத்தொன்று இல்லையா, ரெண்டரை இன்ச்சு அதிகமாக இருக்குன்னா கால் கால் இன்ச்சு நம்ம எடுத்துட்டோம்னா ஏழு கால் எவ்வளோ, ஒன்றே முக்கால் வரும். அந்த மிச்சத்தில் முக்கால் இன்ச்சை வந்து நம்ம மடிப்பில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் கடைசியில் வந்து. இப்போ நம்ம எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இப்போ இதிலேருந்து மூணே கால் மூணே கால் அப்படியே அப்படியே வைக்கும்போதே இந்த ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். ம் அதே மாதிரி மூணே கால் இருக்கும்போது ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். இந்த ஒரு இன்ச்சு மூணே கால். ரைட்டுங்களா? இப்போ நம்மளுக்கு அந்த மிச்சம் வரதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துடணும். ஒன்று இன்ச்சு மூணே கால், ஒன்று மூணே கால். இப்போ இது வருது பார்த்தீங்களா, ஒன்று மூணே கால். ஒரே ஒரு புள்ளி தான் ப்ளஸில் இருக்குது. என்னென்னா இதை பாருங்கள், இது இப்படி வச்சுட்டு இதை அப்படியே மடிச்சுட்டு இதை அப்படியே மடிச்சுட்டு அப்படியே மடிச்சுட்டு இதை அப்படியே மடிச்சோம்னா அந்த கால் இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சாக கரெக்டாக அட்ஜஸ்ட் ஆகிடும். நம்ம இதை டிவைட் பண்ணுற முறை புரியுதுங்களா? ஆக மொத்தம் நம்ம இந்த இருபத்தெட்டுன்னு இல்லை, முப்பதுன்னு முப்பது அப்படின்னு முப்பது முப்பது இடுப்பு இருந்துன்னு வச்சுங்க. அதை வந்து நாலாக டிவைட் பண்ணுன்னா ஏழரை, ரைட்டுங்களா? இப்போ நாலரையை ஒன்று இன்ச்சு இல்லை அதுக்கேற்ற மாதிரி ஒன்று ஒரு புள்ளி அந்த மாதிரி வச்சு மடிச்சிக்கலாம். புரியுதுங்களா சொல்கிறது? இப்போ இப்போ வந்து இருபத்தெட்டு தான் இழுப்புது, கரெக்டான அடுப்பது இரு இருபத்தெட்டு தான். இந்த மார்க் பண்ண பார்த்தீங்களா பெல்ட் இது, ரைட்டுங்களா? அவ்வளோதான். இந்த இது வந்து இந்த இது வந்து கட்டிங் முடிஞ்சு போச்சு. இப்போது பாருங்கள், இந்த அளவு இந்த அளவு எடுக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதுதான், இது வந்து வெட்டிடுவோம் நம்ம, இது தேவையில்லை. இப்போது இங்கே ஒன்று இன்ச்சு வச்சுக்கணும். ஏன்னா இங்கே வந்து நம்ம பிடிப்போம் பார்த்தீங்களா, இந்த அரை இன்ச்சு பிடிப்போம். ம் அதனால் இது ஒன்றரை இன்ச்சு பெல்ட்டு வந்துடும். இதிலேருந்து கணக்கு பண்ணோம்னா இப்போது நம்மளுக்கு நாற்பத்தி ரெண்டு தான் தேவை, சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு தான் தேவை. இப்போ இது வந்து நாற்பத்தாறு இருக்குது, நாற்பத்தாறு இருக்கா? இதை வந்து நாலு இன்ச்சு நம்ம இந்த நாலு இன்ச்சை வந்து நம்ம இங்கே டக்கு பிடிச்சிடணும். உள்ளே கீழே பார்டர் பக்கத்துலேயே வச்சுக்கலாம். இப்படியே கணக்கு பண்ணி நான் தைக்கிறது காமிக்கிறேன் பாருங்கள், சரிங்களா? தைக்கிறது தான் வேலை, கட்டிங் ஒன்றும் பெரிய வேலை இல்லை. இதில் ரெண்டு இன்ச்சு வச்சிங்கன்னா இப்போ நம்ம இந்த இந்த இது கரெக்டாக இந்த எண்டில் வந்து நம்ம டக்கு பிடிக்கணும், புரியுதுங்களா? அப்போ இதை வந்து இதை மடிப்பு மடிச்சிடலாம், இதை இதை மடித்து தைச்சிடலாம் இதை இந்த இடத்துல. ம் அவ்வளோதான். இது பாவாடை வெட்டுற முறை இதுதான். இதில் வந்து பெல்ட்டு வந்து அயன் பண்ணணும். இந்த பார்டர் தேவையில்லை, இது வெட்டி எடுத்துடலாம், சரிங்களா? அதே மாதிரி கரையெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது எப்பயுமே, எந்த இதுலையுமே. அதாவது நம்மளுக்கு தேவை வேறு வழி இல்லைன்னும் போது தான் யூஸ் பண்ணணும். ஏன்னு கேட்டால் அந்த கரை வந்து நம்மளை தைக்கக்கூடாது. இந்த இந்த அளவு ஃப்ரீ இதில் இருக்காது. இப்போ நம்ம இதை அட்டாச் பண்ணும்போது இதை அப்படியே பிடிச்சின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பெல்ட்டுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சாதாரணமாக எப்பயுமே கரை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடணும், சரிங்களா? புரிஞ்சிட்டு இதுதான் ப்ளீட்டு டிவைட் பண்ணுறது. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தேவை, இப்போ கம்மியாக இருக்குதுன்னு என்ன பண்ணணும்? இப்போ இது வந்து அதிகம் பத்து இன்ச்சு அதிகமாக இருந்துச்சு, பத்து இன்ச்சு கம்மியாக இருந்ததுன்னா துணி அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும்னா நம்ம அந்த இதை மூணு இன்ச்சு வரதை ரெண்டே முக்கால் வாக்கிடணும், அவ்வளோதான். அந்த பத்து இன்ச்சு அட்ஜஸ்ட் பண்ணுறது. ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னா நம்ம ரெண்டரை அந்த ஒரு இன்ச்சு தூக்கி அந்த ஒரு இன்ச்சில் வைக்க வேண்டியது, அவ்வளோதான். உள்ளே தள்ளிலாம் வைக்க தேவையில்ல. ஒரு ஒரு ப்ளீட்டு ப்ளீட்டு கம்மியாக வரும். ஆனால் ஆக்சுவலாக இது வந்து ரெண்டரை மீட்டர் இருக்குது. இந்த இருபத்தெட்டு இன்ச்சுக்கு கரெக்டாக வந்து செட் ஆகிடுச்சு. இது ஒரு பத்து இன்ச்சு ப்ளஸில் இருந்ததுனால. இப்போ சைடில் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சுக்கு இப்போ இது விட்டுருக்கோம் பண்ணிங்களா, அதனால் அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ அதனால தான் பெல்ட் எடுத்துட்டோம் பார்த்தீங்களா. பெல்ட் எடுத்தனால தான் பத்து இன்ச்சு. இல்லைன்னா இது வந்து இப்போ நாலு இன்ச்சு இதில் பதினாலு பதினஞ்சு இன்ச்சு கிட்ட வந்திருக்கும்.
ரொம்ப சூடாக வைக்கக்கூடாது. இதில் கேப் விடாமல் பண்ணணும். லைட்டாக அந்த சுருக்கம் வராமல். ம் புரிஞ்சுங்களா? அப்படியே திருப்பி போட்டு இப்போது இதை இதை தான் நம்ம வந்து மடிக்கிறது. இது அட்டாச் பகுதி பரிமாணமாக பண்ணிட்டோம்னா நம்ம வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இதை அப்படியே மடித்து இன்னொரு அயனிங் பண்ணணும். இந்த பெல்ட் போட்டோன்னா நல்லா ஸ்டிப்பாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அழகாக இருக்கும். இந்த பாவாடை போடும்போது அழகாக அந்த கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும். அது புரியுங்களா? அவ்வளோதான். ஓகேங்களா? இது அயனிங் முடிஞ்சிச்சு. பெல்ட் ரெடி ஆயிடுச்சு. இது மடிக்க தேவையில்லை. இது
வந்து இது அப்படியே ஒரு கோடு போட்டு இதில் வந்து நம்ம அட்டாச்சிங் பண்ணிடணும். ஓகேங்களா? அவ்வளோதான். இது வந்து நம்ம அரை இன்ச்சு தான் மார்ஜின் வச்சுருக்கோம். அதனால் இந்த அரை இன்ச்சுக்கு இதை கட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? புரிஞ்சிடுச்சிங்களா? டிவைட் ப்ளீட்டு டிவைட் பண்ணுறது ம் இப்படி தான். அதாவது ஒரு ஒன்று இன்ச்சு வைக்கிறீங்கன்னா மூணு பங்கு வேணும், ஒன்றே கால் வைக்கிறீங்கன்னா மூணு பங்கு வேணும். இதே நம்ம வந்து பாக்ஸ் ப்ளீட் வச்சிரு வைக்கிறோன்னு வச்சுங்க, அது இப்போ யூனிஃபார்ம்லாம் தைக்கிறோம் இல்லையா, யூனிஃபார்ம் இந்த பினோஃபார்மு ஸ்கர்ட்டெல்லாம் தைப்போம் பார்த்தீங்களா. அப்போ என்ன பண்ணுன்னா அதையும் அப்படியே வந்து மூணாக டிவைட் பண்ணிக்கணும். இப்போ இது நம்ம எப் இந்த இருபத்தெட்டுக்கு ஏழு வேணும் இல்லையா, இருபத்தி இதே இருபத்தெட்டு இரு ஏழு பேர் இருக்கட்டும், ஏழு வேணும்ல ஒன் சைடுக்கு, அதாவது ஒரு கால் பகுதிக்கு ஏழு வேணும். அந்த கால் பகுதிக்கு ஏழு எப்படி எடுக்கிறது, டிவைட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ வந்து ரெண்டரை ரெண்டரை ரெண்டரை. அப்போது இது வந்து ஏழரை வருது. ரைட்டுங்களா? ஏழரை வருது. அப்போ நம்மளுக்கு ஏழு தான் தேவை. அப்போ ஏழு தேவைன்னா என்ன பண்ணணும், அந்த அரை இன்ச்சை வந்து இதில் மைனஸ் பண்ணுன்னா ரெண்டு ஒரு புள்ளி, ரெண்டே கால் ரெண்டே கால் வச்சோம்னா ஆறே முக்கால் வரும். அந்த ஆறே முக்கால் வந்து நான் புரியுதுல சொல்கிறது, ரெண்டே கால் இன்ட்டு மூணு ஆறே முக்கால். ரைட்டா? இந்த ஆறே முக்கால் வந்துச்சுன்னா நம்ம இந்த மடிக்கிறதுல ஒரு புள்ளி வந்ததுன்னா அந்த ஏழு இன்ச்சு கரெக்டாக வந்துடும். சொல்கிறது புரியுதுங்களா? இதை பாருங்கள். இப்போ இதையும் அப்படியே மூணாக டிவைட் பண்ணிக்கணும். ரெண்டே கால் இல்லையா, ரெண்டே கால்னால் ஆறே முக்கால் இன்ச்சு வேணும். ரைட்டா? இது பாருங்கள், இது தள்ளிடுங்க. இந்த ரெண்டே கால் நாலரை ஆறே முக்கால். ரைட்டுங்களா? இதை பாருங்கள், இதை வச்சு இது இப்படி வைக்கணும், இதை வந்து இப்படி வைக்கணும். புரியுதுங்களா சொல்கிறது? இதுதான் பாக்ஸ் பிளேட். அந்த இது டிவைட் பண்ணுறது. இப்போ இது ஒரு கால் இதுக்கு வந்து மூணு பிளேட் வரும், அரை இதுக்கு ஆறு பிளேட் வரும், மொத்தத்துக்கு பன்னெண்டு பிளேட் வரும். சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ இதே பெரியவங்களாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக வைக்கலாம் அந்த பிளேட்டுங்களை. சொல்கிறது புரியுதுங்களா? கணக்கு இதுதான். மூணு பங்கு வேணும். மூணு பங்கு வேணும், அதுக்கேற்ற மாதிரி துணி இருக்கணும். ஓகேவா? இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஆதிரா ஃபேஷன். இது வரைக்கும் பார்த்தது நன்றி. நான் அடுத்தது இப்போ இதிலே வந்து நான் தைக்கிறதுக்கு வந்து போடுறேன்.